செந்தமிழிலே சொல்லெடுத்து, வள்ளுவ வாக்கிலே பொருளெடுத்து, முத்தமிழிலே சுவையெடுத்து, பல நூல்கள் கடைந்தெடுத்து, பழந்தமிழன் கண்டெடுத்த பொக்கிஷமாம் பைந்தமிழுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். பல நூற்றாண்டுகள் சோழ பேரரசானது நிலைத்து நின்று சிறப்பாக ஆட்சி புரிந்தது என்றால் அதற்கு உறுதியான அடித்தளமிட்டவர் முதலாம் ராஜராஜன். ராஜராஜன் தன் தந்தையிடம் இருந்தும் பிறகு சிற்றப்பனிடமிருந்தும் அரசியல் அமைப்புகளை பற்றி அழகுற அறிந்திருந்தார். அருள்மொழிவர்மன் சிறுகை நீட்டி அம்புலி அழைத்து சிறுதேர் அழித்து வளர்ந்து வாளேந்தி பரியில் ஊர்ந்து பல கல்வியும் கலையும் பெற்று மிக சிறந்த வீரராக வளர்ந்ததை புலவர்கள் பலர் பாடியுள்ளனர். தான் அரியணை ஏறுவதற்கு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே போர் பயிற்சி, அரசியல் ஆற்றல், கலை, கல்வியறிவு போன்றவற்றில் மிக சிறந்து தேர்ச்சி பெற்றார். தான் பட்டத்து இளவரசராக ஆகும் முன்னரே தான் என்னென்ன செயல்களை செய்ய வேண்டும் என்பதை முன்கூட்டியே திட்டமிட்டவர். ராஜராஜனே சோழ பேரரசை நிறுவ மிக சிறந்த பெரும் படைகளை திரட்டியவர். தான் அரியணை ஏற்ற கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து தன்னுடைய போர் படைகளை கட்டமைத்து பல படைப்பிரிவுகளை உருவாக்கினார். தன்னுடைய போர் தளவாடத்தை விரிவுபடுத்தி வீரர்களுக்கு பயிற்சியளித்து போருக்காக தயார்படுத்தினார். உலகில் போர்களின் போதே பல படைகள் உருவாக்கப்பட்டிருந்த நிலையில் ராஜராஜனோ தன்னுடைய ராஜ்யத்திற்காக நிரந்தரமான படைகளை உருவாக்கினார். யானைப்படை, குதிரைப்படை, கப்பல் படை, வேலைக்காரன் படை போன்றவை சில. இவற்றுள் வேலைக்காரன் படையானது தன் உயிரை கொடுத்து பணி முடிக்கும் சிறப்பு படையாக விளங்கியது. இந்த படை மட்டுமே பதினான்கு பிரிவுகளை கொண்டு கட்டமைக்கப்பட்டது என்றால் ராஜராஜனின் திட்டமிடல் நமக்கு நன்கு புலனாகிறது. இவருடைய ஆட்சியில் மூன்றாம் ஆண்டாகிய கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு சேரனையும் அவனுக்கு உதவி புரிய வந்த பாண்டியனையும் காந்தலூர் சாலை போரில் வென்று வாகை சூடினார். தன் தூதனுக்கு ஏற்பட்ட அவமானத்தை தடுக்க ஒரே பகலில் பதினெட்டு சுரங்களை கடந்து மலைநாட்டை கண்டான் என்று கூறப்படுவதிலிருந்து ராஜராஜனின் படை மிக விரைவாக முன்னேறி சேர நாட்டை எளிதில் வென்றது என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. ராஜராஜனின் மெய்கீர்த்தியானது அவருடைய வீரத்தையும் ஆளுகையின் விரிவாக்கத்தையும் குறித்து பறைசாற்றுகிறது. திருமகள் போல பெருநிலச் செல்வியும் தனக்கே உரிமை பூண்டமை மணக்கொல காந்தலூர் சாலையில் களமறு தருளி வேங்கை நாடும் கங்கபாடியும் நுளம்பபாடியும் குடமலை நாடும் கொல்லமும் கலிங்கமும் எண்டிசை புகழ் தர ஈழ மண்டலமும் இடிபாடி ஏடரை இலக்கமும் திண்டிரல் வென்றி தண்டார் கொண்ட தன்னெழில் வளரூழியுள் எல்லா யாண்டும் தொழுதக விளங்கும் யாண்டே செழியரை தேசுகொள் கோ ராஜகேசரிவர்மனான ஸ்ரீ ராஜராஜ தேவர் என்ற மெய்கீர்த்தியானது ராஜராஜனின் வீர செயல்களை எடுத்துரைக்கிறது. அது மட்டுமா, சதய நாள் விழா உதயர் மண்டலந்தன்னில் வைத்தவன் என்று கலிங்கத்து பரணி குறிப்பிடுவதிலிருந்து ராஜராஜனின் சிறப்பை பற்றி நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. ராஜராஜன் வடக்கில் கலிங்கம் முதல் தெற்கில் இலங்கை வரை தன்னுடைய சோழ பேரரசை விரிவுபடுத்தினார். சோழ, சேர, பாண்டிய ஆகிய மூன்று தமிழ் அரசுகளையும் தன் தலைமையில் நிர்வகித்து மும்முடிச் சோழன் என்ற பட்டத்தை பெற்றார். ராஜராஜனின் வீரம் மட்டுமல்ல, கருணை பண்புகளும் திருவாலங்காட்டு செப்பேடுகளில் குறிப்பிடப்படுகிறது. ராஜராஜன் மக்களிடையே பேரன்பு கொண்டவராக விளங்கினார். மக்களின் நலனுக்காகவும் மேம்பாட்டிற்காகவும் பல திட்டங்களை வகுத்து செயல்படுத்தினார். வடபகுதியில் கங்கை பாய்வதற்கும் காவிரி பாய்வதற்கும் வழிவகுத்து பல வேளாண் திட்டங்களை மக்களின் நலனுக்காக ஏற்படுத்தினார். மக்களின் பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்காக பல வங்கிகளை உருவாக்கினார். அது மட்டுமா, மக்களின் நலனுக்காகவும் மக்களின் சமத்துவத்திற்காகவும் மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்த செய்யுமாறு அனைத்து மதங்களையும் சமமாக ஆதரித்தார். மக்களுக்கு விதிக்கப்படக்கூடிய வரிகளில் பல சலுகைகளை வழங்கினார். மக்களின் நலனுக்காக பல நீர் மேலாண்மை திட்டங்களை கொண்டு வந்தார். இவ்வாறு தன்னுடைய செயல்பாட்டின் மூலம் மக்களின் பால் கொண்டுள்ள கருணையையும் அன்பையும் ராஜராஜன் வெளிப்படுத்தினார். ராஜராஜனின் ஆட்சிக்காலம் பிற்கால சோழர் வரலாற்றில் மட்டுமல்லாமல் தென்னிந்திய வரலாற்றிலேயே ஒரு மிக சிறந்த பொற்காலமாகும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.